என்னதான் யூடியூப்பில் நம்ம விதவிதமாக குழம்ப பார்த்தாலும் நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அந்த குழம்பு தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற குருமாவை அப்படியே செஞ்சுட்டு அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே சேவ்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. அருமையாக நல்லா வெஜ் ஹோட்டலில் செய்யக்கூடிய வெஜிடபிள் குருமாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸோடு சொல்கிறேன், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஹோட்டல் ஸ்டைல்லே இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி பரோட்டாவுக்கு ரொம்பவுமே அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இந்த கிரேவி ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இன்றைக்கி அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நான் சர்வ் பண்ணுறேங்க. என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து எள்ளு பொடி மினி இட்லி பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியும் வரும் உங்களுக்கு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது வந்து bachelors, beginners and working womens எல்லாம் வந்து இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் வெஜ்ஜு குருமாவுக்கு வந்து நான் சப்பாத்தி தான் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருக்குங்க. அது இல்லாமல் தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபிக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்காக தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை, இஞ்சி ஒரு துண்டு, காரத்துக்கு தகுந்த ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், திரும்பவும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துவேன். அதுக்கப்புறம் பூண்டு, இது வந்து அன்னாசி பூவும் ஏலக்காயும் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்திருக்கிறேன். மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் சுருள் பட்டை சேர்த்திருக்கிறேங்க, அதுதான் வாசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு, சோம்பு கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், அதுக்கப்புறம் கசகசா ஒரு அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக அன்னாசி பூ, ஒரே ஒரு கல்பாசி கொஞ்சமாக போட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஆயிலே வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த காரம் இறங்குறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் சவுச்சவ் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அது வேகாதுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக போட்டேன். அந்த பச்சை மிளகாய் வந்து எப்பயும் ஆயில்லையே போட்டுடணும். அந்த காரம் வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். இது வந்து எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இது காரமும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கலரும் அருமையாக இருக்குங்க. இப்போ நான் வந்து கேரட் ஆட் பண்ணுறேன். காய்கறி எல்லா வித காய்கறியுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பட்டாணி, சவுச்சவ், அதுக்கப்புறம் கேரட், இது மூணு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் பீன்ஸு அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ பட்டாணி வந்து நல்லா வேக வச்சு குலைவாக வந்து சேர்த்திருக்கிறேன். ஒரு அந்த கிரேவி திக்னஸ் கூட கொடுக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. நல்லா அந்த தக்காளி வேகட்டும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா அந்த காய்கறி தக்காளி எல்லாம் வெந்ததுக்கப்புறம் அரைச்ச மசாலா விழுதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ தான் ஒரு சின்ன டிப்ஸோடு சொல்ல போகிறேங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க.
புளிப்பு வந்து ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக புளிப்பு இருக்கிற அந்த புளிப்பும் இருக்கணும், ஆனால் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி தயிர் எடுத்து ஒரு அரை கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் அரை கரண்டி வந்து எடுத்து அப்படியே சேர்த்திக்கோங்க. டேஸ்ட்டை வந்து அப்படியே ஒரிஜினலாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மசாலா போடுறப்பயே இதையும் சேர்த்திக்கணும், இதை போட்டு ஆட்டக்கூடாது. நல்லா அந்த மசாலா போட்டதுக்கப்புறம் இதையும் போட்டு கிளறி விட்டு இப்போ இதுக்கு தகுந்த தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா வேகட்டும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும் எல்லாம் ஒன்றா கலந்து. அதுக்கப்புறம் நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக அப்படியே மேலே வந்து இந்த மாதிரி லேயராக வந்துருங்க. அந்த டைமு அந்த க கிரேவியும் திக்னஸ் ஆயிரும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த சப்பாத்தி பரோட்டாவுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்கன்னு கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அருமையான இந்த ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் சேவில் போட்டு வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்டியான hotel style vegetable kurma ready. நல்லா அப்படியே பாருங்கள், கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக வந்திருக்குது. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.